யாரெல்லாம் தூங்குறீங்க? கை தூக்குங்க பாப்போம். அச்சோ, ரெண்டு பிள்ளைங்க தூங்கிட்டு இருக்காங்களே. தூங்க கூடாது. நம்ம என்ன பண்ண போறோம் இன்னைக்கு? பிரிஸ்கா ஒரு கதையை நம்ம கேட்க போறோம். நல்லா நிமிர்ந்து உட்காருங்க பாப்போம். எல்லாம் நிமிர்ந்து உட்காருங்க. எல்லாம் ஆயா தாத்தாவா இருக்கீங்களே. ஓகே, நான் இப்ப உங்களுக்காக என்ன பண்ண போறேன், இன்னைக்கு ஒரு புது ஃப்ரெஷ்ஷா ஒரு கதை எடுத்துட்டு வந்திருக்கேன். சரியா? சரி, இப்ப நம்ம இங்க இருக்கிறோம்ல, இங்க இருக்கும்போது ஒரு நல்ல பிரைட்டா வெள்ளை கலர்ல ஒரு உருவம் நல்ல விங்ஸோட வந்து இங்க இறங்குனா என்ன பண்ணுவீங்க நீங்க எல்லாரும்? என்ன பண்ணுவோம்? பயப்படுவோம்ல. எப்படி பயப்படுவீங்க? திடீர்னு ஒரு உருவம் நடுவுல இப்ப நம்ம முன்னாடி வந்து இறங்குது, ஒயிட் கலர்ல நல்லா பிரைட்டா இருக்கும், விங்ஸ் எல்லாம் வச்சிட்டு இருக்கு, நல்லா பெருசா இருக்குன்னா என்ன பண்ணுவீங்க? பயப்படுவீங்கல்ல? பயப்பட மாட்டியா? நீ தைரியமான பையன் தான். ஏ, வெரி குட். நம்ம என்ன பண்ணுவோம்? பயப்படுவோம் இல்லையா? முதல்ல பயம்தான் வரும், அதுக்கப்புறம் தான் ஏசப்பா இருக்கிறாருன்னு தைரியம் வரும்ல. சரி, அதே மாதிரி ஒரு பொண்ணுக்கு என்ன பண்ணிட்டு இருந்தான்னா ரூம்குள்ள இருந்தா அதே மாதிரி ஒரு கதை அவங்களுக்கு வந்து இதே மாதிரி ஒரு உருவம் வந்தது. அவங்க என்ன பண்ணாங்கன்றதை நம்ம பார்க்க போறோம். சரியா? அந்த பொண்ணு பேரு மரியாள். அந்த பொண்ணு பேரு என்னது? மரியாள். அவங்க எந்த ஊர்ல இருந்தாங்கன்னா கலிலேயான்ற ஊர்ல இருந்தாங்க. எந்த ஊர்ல? கலிலேயான்ற ஊர்ல இருந்தாங்க. அவங்க அந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆச்சுன்னா, அவங்க வேலை ரூம்குள்ள நம்மள மாதிரி ஒரு ரூம்குள்ள அவங்க தனியா உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த ரூமே பயங்கர பிரகாசமா பிரைட்டா ஒரு பெரிய உருவத்தோட ஒயிட் கலர்ல ஒரு உருவம் அவங்க முன்னாடி வந்து நின்னுச்சு. நம்ம பயப்படுவோம்னு சொன்னோம் இல்லையா? அதே மாதிரி அவங்க என்ன பண்ணாங்க, அந்த உருவத்தை பார்த்தோன்னே அந்த மரியாள் பயங்கரமா பயந்துட்டாங்க. பயந்தோடனே அந்த உருவம் என்ன தெரியுமா சொல்லுச்சு? மரியாளே பயப்படாத, நான் தேவனிடத்துல இருந்து வர காபிரியல் என்னும் தூதன்னு சொல்லுச்சு. என்னன்னு சொல்லுச்சு? காபிரியல் என்னும் தூதன்னு சொல்லுச்சு. அப்படின்னா என்ன தெரியுமா? அது ஒரு ஏஞ்சல். என்னது? ஏஞ்சலை பார்த்து நம்ம பயப்படுவோமா? பயப்பட மாட்டோம்ல. அவங்கள என்ன பண்ணாங்க, ஓகே நம்ம தேவனிடத்துல இருந்து யாரோ வந்திருக்காங்கன்னு சொல்லி அவங்க என்ன பண்ணாங்க, கடவுள்கிட்ட இருந்து ஒரு மெசேஞ்சர் வந்திருக்காங்கன்னு அவங்க என்ன சொல்றாங்கன்றத அவங்க கவனிச்சுட்டே இருந்தாங்க. அப்ப அந்த தூதன் என்ன தெரியுமா சொன்னாரு, உனக்கு ஒரு பிள்ளை பிறக்க போகுது, ஒரு குழந்தை உனக்கு பிறக்க போகுது, அந்த குழந்தை எல்லாருக்கும் வந்து நன்மை மட்டும் செய்யற குழந்தையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. உடனே இவங்க கேட்டாங்க, எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும், கல்யாணம் ஆனாதானே குழந்தை பிறக்கும், எனக்கு தான் கல்யாணமே ஆகலையே, எப்படி குழந்தை பிறக்கும்னு அவங்க டவுட் கேட்டாங்க. உடனே அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, தேவனிடத்துல இருந்து அவர் வல்லமையுள்ள பலம் உன் மேல நிழலிடும், அதன் மூலமா உனக்கு ஒரு குழந்தை பிறக்கும், அந்த குழந்தை என்ன தெரியுமா, தேவனுடைய பிள்ளை, தேவனுடைய குமாரன் என்னப்படுவார், அவருக்கு இயேசுன்னு பேர் வைக்க சொன்னாங்க. என்னன்னு பேர் வைக்க சொன்னாங்க? இயேசுன்னு பேர் வைக்க சொன்னார். இயேசுனா என்னன்னு தெரியுமா? நம்ம சொல்றோம்ல ஜீசஸ், இப்ப கூட சொன்னீங்களா இயேசு இருக்காரு பயப்பட மாட்டோன்னு. இயேசுனா என்னன்னு தெரியுமா? இயேசுனா என்னன்னா உலகத்துல இருக்கிற எல்லாருடைய பாவங்களையும் ரட்சிக்கிறவர் தான் இயேசு. யார் அவரு?
உலகத்துல இருக்கிற எல்லாருடைய பாவங்களையும் ரட்சிக்கிறவர் இயேசு, அதனால நீ என்ன பண்ண, இயேசுன்னு பேர் வைன்னு சொன்னாரு. உடனே அவங்க என்ன பண்ணாங்க, அதை நினைச்சிட்டே இருந்தாங்க. ஓகேவா? மரியாள் யாருன்னா, இப்ப கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்க எல்லாம் போயிருப்பீங்களா, உங்க மாமா சித்தி கல்யாணத்துக்கு எல்லாம் போயிருப்பீங்களா? அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க, நிச்சயதார்த்தம்னு ஒண்ணு பண்ணுவாங்கல்ல. நிச்சயதார்த்தம் நீங்க போயிருப்பீங்களா, நிச்சயத்துக்கு எல்லாம் போயிருப்பீங்களா, ஃபங்க்ஷன் நல்லா சாப்பிட்டு வந்திருப்பீங்கல்ல. அந்த மாதிரி மரியாளுக்கும் யோசேப்புன்றவங்களுக்கும் நிச்சயதார்த்தம் நடந்திருந்துச்சு. சரி, அடுத்து கல்யாணத்துக்காக கொஞ்ச நாள் இருந்த நேரத்துலதான் இந்த தூதன் வந்து மரியாள் கிட்ட பேசினாரு. சரியா? இப்ப இந்த மாதிரி பேசினதுக்கு அப்புறம் மரியாள் நினைச்சிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் யோசேப்புக்கும் மரியாள், அதுக்கப்புறம் வந்து அவங்க என்ன ஆயிட்டாங்க, தேவனிடத்துல இருந்து ஒரு நிழல், அந்த பலம் வந்து நிழலிட்டதுனால அவங்க என்ன ஆயிட்டாங்க, கர்ப்பவதி ஆயிட்டாங்க. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே கன்னி என்ன ஆனாங்க, கர்ப்பவதியா மாறி இருந்தாங்க. சரியா? அப்ப இருக்கும்போது யோசேப்பு அவர் கூட வந்து சேர்ந்துட்டாரு. யோசேப்பு எப்படி தெரியுமா வந்தாரு, ஐயோ இந்த பொண்ணு என்ன ஆயிடுச்சு, கர்ப்பவதி ஆயிடுச்சு, இந்த பொண்ணு நமக்கு வேண்டாம், இந்த பொண்ணு நம்ம கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம்னு நினைச்சிட்டு இருந்தாரு. அவருடைய கனவுலயும் போயிட்டு இந்த காப்ரியேல் என்னும் ஏஞ்சல், அந்த தூதன் என்ன சொன்னாரு தெரியுமா, மரியாதை சேர்த்துக்கொள்ள நீ ஐயப்படாத, நீ பயப்படாத, அவங்க வயிற்றுக்குள்ள இருக்கிறது தேவனுடைய குமாரன். யார் அது? தேவனுடைய குமாரன். ஏன் தேவனுடைய குமாரன் ஒரு பொண்ணோட வயிற்றுக்குள்ள வரணும்? ஏன்னா அவர் கடவுள் வந்து நம்மள மாதிரியே பிறந்து நம்மள மாதிரியே வாழ்ந்து நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் அவரும் ஏத்துக்கிட்டு நம்மளுடைய பாவங்களை அவர் ஏத்துக்கிட்டு சிலுவையில மரித்து மூன்றாம் நாள் உயிர் பெறணும். அதாவது நம்மளுடைய பாவங்களுக்காக அவர் ரட்சிப்பு கொடுக்கணும், நம்மளுடைய பாவத்துல இருந்து நமக்கு விடுதலை கொடுக்கணுன்றதுக்காக தான் தேவன் என்ன பண்ணாரு, மரியான்ற ஒரு பொண்ணை தேர்ந்தெடுத்து அவங்களுடைய வயிற்றுக்குள்ள வந்தாரு. தேவனுடைய குமாரன் வந்து வந்தாரு. புரிஞ்சுதா? இப்ப என்ன ஆச்சுன்னா, இப்ப இவங்க ரெண்டு பேரும் இருந்தாங்கல்ல, யாரு, மரியாளும் யோசேப்பும் இருந்தாங்கல்ல. அவங்க இருக்கும்போது அந்த ஊர்ல ஒரு ராஜா இருந்தாரு. அந்த ராஜா பேர் என்னன்னா அகஸ்துராயன். யார் அந்த ராஜா பேரு? அகஸ்துராயன். அந்த ராஜா என்ன தெரியுமா சொன்னாரு, ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் என்ன பண்ணுங்க, எல்லாரும் போய் குடிமதிப்பு எழுதுங்க, அவங்க அவங்க ஊர்ல போய் என்ன பண்ணணும், பதிஞ்சிட்டு வரணும்னு சொன்னாரு. இப்ப நம்ம மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கிறாங்கல்ல, அது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அன்னைக்குதான் செஞ்சாங்க. சரியா? நீங்க என்ன பண்ணுங்க, மக்கள் தொகை கணக்கெடுக்கணும், அவங்க அவங்க ஊர்ல போய் நாங்க இந்த ஊருக்காரங்க தான், இந்த வீட்டுக்காரங்க தான் சொல்லி பதிஞ்சிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புனாங்க. சரி, அந்த மாதிரி வந்து என்ன பண்ணாங்கன்னா, அப்போ மரியாள் வந்து என்ன இருந்தாங்க, பிரெக்னண்டா இருந்தாங்க. யோசேப்பு வந்து கழுத மேல ஏத்திக்கிட்டு அவங்களோட ஊர் எந்த ஊர்னா யூதேயால இருக்கிற பெத்லகேமுக்கு போனாங்க. எங்க போனாங்க? யூதேயா என்ற ஒரு நாட்டுல இருக்கிற பெத்லகேம். எங்க போனாங்க? யூதேயா நாட்டுல இருக்க பெத்லகேம் அப்படின்ற ஊருக்கு போனாங்க. சரியா? அவங்க வந்து முழு கர்ப்பவதியா இருந்ததுனால இதுல இருந்து போகும்போது எல்லாரும் குடிமதிப்பு எழுத எல்லாரும் ஊர்ல இருந்து வந்திருப்பாங்கல்ல. அந்த யூதேயான்ற பெத்லகேம்லயும் நிறைய பேர் வந்துட்டாங்க. அவங்களுக்கு தங்கறதுக்கு அங்க எங்கேயுமே இடம் இல்லை. ஏன்னா எல்லா சத்திரங்களும் எல்லா அந்த லாட்ஜ் தங்குற ரூம் எல்லாம் இருக்கும் இல்லையா, அது எல்லாமே ஃபுல்லா இருந்ததுனால இவங்களுக்கு தங்கறதுக்கே இடம் இல்லாதனால ஒரு சின்ன வீட்டுல ஒரு குட்டியா ஒரு தொழுவ மாதிரி, அதாவது மாடெல்லாம் கட்டி வைக்கிற மாதிரி ஒரு இடம் இருந்தது. அந்த இடத்துலதான் அவங்களுக்கு கிடைச்சது. அப்ப அவங்க போய் அங்க இருக்கும்போது அவங்களுக்கு பிரசவ வலி வந்துச்சு, குழந்தை பிறக்கிற நேரம் வந்துச்சு. அப்ப என்ன ஆயிடுச்சுன்னா இது பண்ணி குழந்தை வந்து அழகா பிறந்துருச்சு. ஓகேவா? பிறந்த உடனே என்ன ஆச்சுன்னா ஒரு இருட்டுல தூரத்துல எங்கேயோ ஒரு இடத்துல என்ன பண்ணாங்க, மேய்ப்பர்கள். மேய்ப்பர்கள்னா யாரு? ஆடு மாடெல்லாம் மேய்ப்பாங்கல்ல, அந்த மேய்ப்பர்கள் பகலெல்லாம் மேய்ச்சிட்டு நைட்ல என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பெரிய கொட்டகை இருக்கும், அதுக்குள்ள அதை அடைச்சிட்டு அதை காவல் காத்துட்டு வெளியில தூங்கிட்டு இருப்பாங்க நைட்ல. திரும்பி காலையில எழுந்திரிச்சு அந்த ஆடு மாடுகள்லாம் திறந்து கூட்டு போய் மேய்க்க வைப்பாங்க. ஓகேவா? அது வந்து ஒரு நைட்டு நேரம்ன்றதுனால கொட்டகைக்குள்ள என்ன பண்ணாங்க, ஆடு மாடுகள் எல்லாம் அடைச்சிட்டு வெளியில மேய்ப்பர்கள்லாம் தூங்கிட்டு இருந்தாங்க. உடனே எங்க ஏஞ்சல் என்ன பண்ணாரு, அங்க போயிட்டு அவங்க கிட்ட இறங்கி வந்தாரு. இப்ப எப்படி வந்து யோசேப்பு கிட்ட வந்தாரோ, எப்படி மரியாள் கிட்ட வந்தாரோ, அதே மாதிரி மேய்ப்பர்கள் கிட்ட இறங்கி வந்தாங்க. வந்து என்ன தெரியுமா சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு இயேசுன்ட்டு ஒருத்தர் பிறந்திருக்கிறாரு, அவர் வந்து இந்த உலகத்துல இருக்க எல்லாருக்கும் சமாதானம் கொடுக்க வந்திருக்கிறாரு. யார் எதுக்காக வந்திருக்காரு? முதல்ல எதுக்காக வந்தாருன்னு சொன்ன, ரட்சிக்க வந்தார். எதுக்கு வந்தாரு? பாவத்துல இருந்து ரட்சிக்க வந்தாரு. அப்புறம் மனுஷர்கள் எல்லாருக்கும் சமாதானம் கொடுக்க வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்ன உடனே இந்த மாதிரி ஒரு பிள்ளைய வந்து என்ன பண்ணிருப்பாங்க, துணியில சுத்தி முன்னணியில வச்சிருக்கத நீங்க பாப்பீங்க, போய் பாருங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஏன் மேய்ப்பர்கள் கிட்ட போனாங்க அப்படின்னா, மேய்ப்பர்கள்லாம் வந்து அந்த ஊர்ல ரொம்ப ஒடுக்கப்பட்டவங்க, மத்தவங்களால வந்து வெறுக்கப்படுறவங்களா இருப்பாங்க. அதனால தேவன் அவங்கள தேடி போய் முதல்ல அந்த கிறிஸ்துமஸ் உடைய அந்த சுவிசேஷத்தை அங்க சொன்னாங்க. நற்செய்தி, கிறிஸ்துமஸ் உடைய நற்செய்தியை சொன்னாங்க. அந்த மேய்ப்பர்கள் என்ன தெரியுமா பண்ணாங்க, இயேசு பிறந்திருக்காரா, மேசியா பிறந்திருக்காரான்னு சொல்லி அந்த பிறப்பை கொண்டாடிட்டே என்ன பண்ணாங்க, அந்த பிள்ளைய பார்க்கறதுக்கு வந்தாங்க. அது மட்டும் இல்ல, நிறைய சாஸ்திரிகள் என்ன பண்ணாங்க, கிழக்குல இருந்து ஏதோ ஒரு தேசத்துல இருந்து, இப்போ ஒரு ராஜா பிறந்தா என்ன ஆகுமா, அதே நாள்ல ஸ்டார் ஒண்ணு புதுசா பிறக்கும். ராஜா இங்க பிறந்திருக்கும் போது வானத்துல ஒரு ஸ்டார் ஒண்ணு புதுசா பிறந்திருக்கும். அந்த ஸ்டாரை பார்த்து அப்ப எங்கேயோ வந்து ஏதோ ராஜா பிறந்திருக்காரு, நம்ம அவங்கள போய் தேடி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வானத்துல ஆராய்ச்சி பண்ணுவாங்கல்ல, அவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க, அந்த சாஸ்திரிகள்லாம் என்ன பண்ணாங்க, அதை ஆராய்ச்சி பண்ணிட்டு அந்த ஸ்டாரையே ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க. நீங்க கார்ல எங்கேயாவது போகும்போது நீங்க என்ன போனீங்கன்னா ஸ்டாரு மூணு எல்லாம் கூடவே வரும், பாத்திருக்கீங்களா? நீங்க அப்படி முன்னாடி போனா அது என்ன பண்ணும், உங்களுக்கு முன்னாடியே போகும். அதே மாதிரி அவங்களும் என்ன பண்ணாங்க, அந்த ஸ்டாரை ஃபாலோ பண்ணிட்டே வந்தாங்க. வந்தாங்கன்னா இந்த யூதேயாவுல இருக்க பெத்லகேம் அப்படின்ற ஊர்ல வந்து அந்த ஸ்டார் இருந்துச்சு. ஓகேவா? அப்ப இந்த ஊர்ல தான் ராஜா பிறந்திருக்கணும்னு அவங்க என்ன பண்ணாங்க, அவசர அவசரமா ஓடி போய் அந்த அரண்மனை இருக்குல்ல, அந்த ஊருக்கு போனா அங்க ஒரு ராஜா இருப்பாரு இல்ல, அரண்மனைக்குள்ள ராஜா இருப்பாங்கல்ல, அந்த ராஜா பேர் என்னன்னா ஏரோது ராஜா. என்ன ராஜா? ஏரோது ராஜா. ஏரோது ராஜா கிட்ட ஓடி போய் இங்க வந்து யூதருக்கு ராஜாவா ஒருத்தர் பிறந்திருக்காரு, அவர் எங்கன்னு கேட்டாங்க. என்னன்னு கேட்டாங்க?
யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கன்னு கேட்டாங்க. உடனே உனக்கு என்ன ஆயிடுச்சு? என்னது, எனக்கு போட்டியா இன்னொரு ராஜா பிறந்திருக்காரா? அப்படித்தானே வரும். ஒரு ராஜாக்கு போட்டியா இன்னொரு ராஜா பிறந்திருக்காரா? அப்படின்னா என்ன பண்ணணும்? அந்த ராஜாவை நம்ம அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுல நினைச்சுக்கிட்டு இந்த சாஸ்திரிகள் கிட்ட வந்து என்ன சொன்னாருன்னா, நீங்க போய் முதல்ல அந்த பிள்ளைய பாருங்க, பார்த்துட்டு அந்த பிள்ளைய வணங்கிட்டு என்கிட்டே வந்து சொல்லுங்க, நானும் போய் வணங்குறேன் அப்படின்ட்டு அதே தந்திரமா சொன்னாரு. சரியா? உடனே இவங்க என்ன பண்ணாங்க, சரின்னு சொல்லிட்டு இந்த 3 சாஸ்திரிகளும், மூணுல சாஸ்திரிகள் கொஞ்சம் பேர் என்ன பண்ணாங்க, அங்க இருந்து அந்த ஸ்டாரை ஃபாலோ பண்ணிக்கிட்டே போனாங்க. போனா ஒரு மாட்டு தொழுவத்துக்கு மேல கரெக்டா அந்த ஒரு குட்டி வீடு, அந்த இதெல்லாம் ஆடு மாடெல்லாம் அடைக்கிற அந்த மாதிரி ஒரு வீட்டுல மேல என்ன ஆயிடுச்சு, ஸ்டார் வந்து நின்னுச்சு. உள்ள போய் பார்த்தா மரியாளு யோசேப்பு பிள்ளைய வச்சுட்டு இருந்ததை பார்த்தாங்க. ஓகேவா? அந்த சாஸ்திரிகள்லாம் சும்மா வரல, விலையேற பெற்ற பொண்ணு, கோல்டுலாம் இப்ப எவ்வளவு ரேட் விக்குது, அந்த நல்ல நிறைய கோல்டு, அதுக்கப்புறம் வெள்ளை போலும் அந்த மாதிரி சொல்ற அந்த நல்ல உச்சிதமான பொருட்கள்லாம் எடுத்துட்டு வந்து என்ன பண்ணாங்க, அந்த பிள்ளைக்கு முன்னாடி வச்சு வணங்குனாங்க. சரியா? வணங்குனதுக்கு அப்புறம் அவங்களும் என்ன பண்ணாங்க, அந்த பிறப்பை கொண்டாடினாங்க. ஓகே? ஆனா அவங்க பிறப்பை கொண்டாடிட்டு மறுபடியும் எங்க வர சொல்றாங்க, ராஜா கூப்பிட்டாருல ஏரோது ராஜா. ஆனா ஏரோது ராஜா வீட்டுக்கு போல அவங்க என்ன பண்ணாங்க, அவங்களுக்கும் காபிரியேல் தூதன் தோன்றி என்ன சொன்னான்னா, அவன் வந்து பிள்ளைய சாவடிச்சிருவா, நீங்க என்ன பண்ணுங்க, வேற வழியா ஊருக்கு போங்கன்னு சொன்னோடனே அவங்களும் வேற வழியா ஊருக்கு போயிட்டாங்க. இந்த மாதிரி மேய்ப்பர்களும் சாஸ்திரிகளும் என்ன பண்ணாங்க, இயேசுப்பாவுடைய பிறப்பை கொண்டாடினாங்க. நம்மளும் என்ன பண்ணணும், நம்மளும் என்ன பண்ணலாம், அவரோட பிறப்பை கொண்டாடலாமா? அவரோட பிறப்பை கொண்டாடலாமா? கொண்டாட தானே வந்திருக்கீங்க, கொண்டாடுற மாதிரியே தெரியலையே. நம்ம என்ன பண்ண, எதுக்காக வந்திருக்கோம்? அவரோட பிறப்பை கொண்டாட தான் வந்திருக்கோம். சரியா? அவர் எதுக்காக பிறந்தாருன்னு சொன்ன? ரட்சிக்க. Very good. அப்புறம் சமாதானத்தை கொடுக்க. ரட்சிக்குன்னா, ரட்சிப்புன்னா என்னது? ஜனங்களுடைய பாவங்களை இருந்து நம்மளை ரட்சிக்க வந்திருக்காரு. சரி, இயேசு யாரு? தேவனுடைய குமாரன். இயேசு யாரு? குமாரன். சரியா? இயேசுனா என்ன? ஜனங்களுடைய பாவங்களை ரட்சிக்க வந்தவர். சரியா?